bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆன்மீக பாலம் என்றே சொல்வேன் உங்களுக்கும் எனக்கும். காரணம், ஆன்மீக சம்பந்தமான எத்தனையோ நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் பேசி வருகின்றேன். நவ கிரகங்களில் 4 கிரகங்களுடைய பயிற்சி அற்புதம் என்றே சொல்வேன். நம் வாழ்வை நம்ம 4 சுவர் மாதிரி இருந்துதான் அதுக்குள் தான் நம் வாழ்வை நடத்தி தருகின்றது. மற்ற கிரகங்களுடைய பற்றிய தனிப்பட்ட பயிற்சியை மட்டுமே Chozhi prasannam சொல்லிவிடாது. காரணம் என்னன்னா, இப்போ உதாரணமாக ஒரு ராகுகேது பயிற்சினா முழுமையான பலனை தந்தாலும் கூட அது சனி பயிற்சி தடுத்து விடும். சனி முழுமையான நற்பலனையோ தீய பலனையோ தந்தாலும் கூட கர்மாவுக்கேற்ற முறையில் அதை காக்கின்ற கவசம் களத்திரகாரகன் சுக்கிரனுடைய பயிற்சி. சரி, மற்ற கிரகங்களுடைய பயிற்சி ஆனாலும் கூட அந்த நன்மை தீமைகளிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு ரட்சகன் கவசம் செவ்வாய். செவ்வாய் முருகனை தெய்வமாக கொண்டு அந்த அங்கார பதவியை பெறுவதற்கு காரணம் மகா கணபதி தான். அந்த வகையில் அற்புதமான பயிற்சி, அதிக காரகத்தன்மை உள்ளவன். எத்தனை காரகத்தன்மை நவ கிரகங்களுக்கு இருந்தாலும் கூட புரிந்து கொள்ளுதல் என்ற ஒரு விஷயம் இருக்குங்க. ஒரு மனிதன் நாம் பிறரை புரிந்து கொண்டாலோ பிறர் நம்மை புரிந்து கொண்டாலோ மட்டுமே வாழ்வில தடங்கள் இல்லாமல், தடை இல்லாமல், பயம் இல்லாமல் வாழ முடியும். அப்படிப்பட்ட அந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி, செவ்வாய் அதாவது மீனத்திலிருந்து மேஷத்துக்கு பெயர்ச்சி ஆகின்றார். அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த பெயர்ச்சி மகர ராசிக்கு எவ்வாறு இருக்கும்? பாதசனியினுடைய வசத்துல இருக்கக்கூடியவர்கள், ஜென்மசனியிலிருந்து பாதசனி இருக்கீங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அவர் சொந்த இடமாக இருந்தாலும் கூட தன் பிள்ளைகள் தவறு செய்தாலும் தயவு தாட்சிணியம் பார்க்க மாட்டார். மகர ராசியை பொறுத்தவரைக்கும் ஒரு ஏணி மாதிரி பிறருக்கு உதவி செய்வீர்கள். உங்களை பயன்படுத்துவார்கள். உங்களுடைய பேரையும் புகழையும் உங்களையும் மன ரீதியா உடல் ரீதியா உங்களை காயப்படுத்துவது எளிதில் காயப்படுத்தி விடுவார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகவாதியில் இருப்பவங்கெல்லாம் அல்லல் படக்கூடியவர்கள் தான். மகரத்தில் அரசியலில் இருப்பவர்கள் படாத பாடுபடக்கூடியவர்கள் தான். ஆக பொது வாழ்க்கை என்னை பொறுத்தவரை மகர ராசிக்கு அவ்வளவு சிறப்பாக இருக்காது. இருந்தாலும் கூட போராட்டமான ஒரு வாழ்வை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலையில தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சி மீனத்திலிருந்து மேஷத்திற்கு எவ்வாறு இருக்கும். மகரத்தை பொறுத்தவரை உத்திராடம் 2, 3 4, திருவோணம் அவிட்டம் 1, 2 என்பதை இப்ப பார்க்கணும். bakthi glitz இதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும். இதனுடைய வளர்ச்சி நம்முடைய மேலும் மேலும் தொடர்ந்து உங்களோடு தொடர்பு கொள்வதற்கும் உங்கள் நலன் பொருட்டு பேசுவதற்கும் ஒரு உத்வேகத்தை அளிக்கும்.
மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, சனி பகவானுடைய பாத சனி நிகழ்வை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். நான் அடிக்கடி சொல்லிட்டு இருப்பேன், சனி பகவானுடைய அர்த்தாசிரம சனி, ஜென்ம சனி, பாத சனி, கண்டக சனி, ஏழரை சனி, அது மட்டுமல்ல பொங்கு சனி, மங்கு சனி, எந்த வலையாக இருந்தாலும் கூட கவலையே படாதீங்க. மனசையும் உடம்பையும் சரியான முறையில் வைத்துக் கொள்வீர்களானால் தப்பித்துக் கொள்ள. ஒரு ரகசியம் சொல்ற, தவறு இயற்கை தான் மனித வாழ்க்கையில. மன ரீதியா உடல் ரீதியா தப்பு செய்யாதவங்க யார் இருக்காங்க? இல்லை இப்ப தப்பு பண்ணல, எப்போ தப்பு பண்ணா கூட அதுக்குரிய தண்டனையினுடைய அனுபவிக்கணும். கடவுள்கிட்ட போய் கேட்கிறோம், கடவுளே எனக்கு கஷ்டத்தையே கொடுக்காதேன்னு கேட்கறத விட அதை தாங்குகின்ற மன வலிமை கொடுனா ஈஸியா கொடுத்துருவாரு. அப்படிப்பட்ட ஒரு தெய்வ சக்தி தான் செவ்வாய். இந்த செவ்வாய் மட்டும் சிறப்பாக அமைந்து விடவே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கிரகங்கள் எப்பவுமே ஒரு துணை செய்ததில்லை, சிறப்பாக அமையவில்லை. ரெண்டு கிரகம், ஒன்று தேவகுருவாகிய பிரகஸ்பதி, இன்னும் ஒன்று செவ்வாய். இந்த ரெண்டு கிரகங்களுமே இப்போ உங்களுக்கு மகர ராசிக்கு நன்மை செய்ய போகின்றது. அந்த வகையில பார்க்கும்போது மூன்றாவது ஒண்ணுதான் சூரியன். சூரியன் மட்டுமல்ல, சனியும் உன்னை பொறுத்த வரைக்கும் மிக அற்புதமான ஒரு காலகட்டம். செவ்வாய் சிறப்பாக மீனத்திலிருந்து மேஷத்திலே மாறுவது மகர ராசிக்கு அற்புதம் என்றே சொல்லுவேன். கவலை கவலை கவலை, கண்ணீர் கண்ணீர் கண்ணீர், ஏமாற்றம் ஏமாற்றம், இதில் இருந்து ஒரு மாற்றத்தை தரக்கூடிய அருமையான சந்தர்ப்பம். மனசை மட்டும் நீங்க கட்டுப்படுத்திங்க போதும், உடம்பு தானா கட்டுப்பட்டுடும். ஏன்னா உடல் ரீதியா நீங்க ஜென்ம சனியில படாத பாடுபட்டீங்க, நல்ல அனுபவம் வந்திருக்கு. அதே நேரத்தில் என்னை பொறுத்தவரை முன்ஜாமீன் செய்வதோ பிற விஷயங்களை மூக்க நுழைப்பதோ அமைதியாக இருப்பது சிறப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பயிற்சி இந்த ஒரு ஆண்டு இதுவரை படாத பாடுபட்டீர்கள், பட்டப்பாட்டிற்கு பலன். உன்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஓட்டப்பந்தயம், எல்லாரும் எல்லா பந்தயத்திலையும் கலந்துக்குவோம். ஆனால் அந்த ஸ்ட்ரகிள் சொல்லக்கூடிய அந்த அந்த ஓட்டம், தடை தாண்டுகிற ஓட்டத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியினுடைய வாழ்க்கை தான். நீங்க இதுதான், ஆனாலும் வெற்றி பெற்று கொண்டே இருக்கின்றீர்கள். எத்தனை வந்தாலும் முதல் இடத்துக்கு நீங்க வர்றதுக்கு காரணம் என்ன? மன உறுதி. உடல்நிலை தளர்ந்தாலும் மனசு நல்லா இருக்கும், மனசு தளர்ந்தாலும் உடல்நிலை நல்லா இருக்கும். ஆகிய இரண்டு பயணங்கள் செய்து வந்தவங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம், பொருளாதாரம் சீராக இருக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, தனகுடும்ப ஸ்தானத்துல சூரியன் இருப்பதனால இனம் புரியாத கொஞ்சம் கவலை இருக்குங்க. மகர ராசியினுடைய ஆண் பெண் இரண்டு பார்த்துக்கும் எப்பவும் ஒரு கவலை ஏதோ ஒரு விஷயத்துல இருந்துகிட்டு இருக்கும். உங்க கவலை இருக்கோ இல்லையோ உங்க குடும்ப கவலை இருக்கும், உங்க குடும்ப கவலை இருக்கோ இல்லையோ பொது கவலை இருக்கும். அடிவயிற்றில இனம் புரியாத பயம் இருந்து கொண்டே இருக்கு. கவலையே படாதீங்க. தர்மம் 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 என்று தர்மத்தின் வழியில் நடக்கின்ற உங்க வாழ்க்கையில பயம் என்பதே தேவையில்லை. காரணம் என்னன்னா, சனியினுடைய இடத்துல இருக்கிறதுனால, அவருடைய பார்வை இருப்பதனால சிறு தவறும் பெரியதாகும். ஒரு விஷயத்தை ஊதி ஊதி பெருசாக்கி உங்களை பயமுறுத்தி தப்பு பண்ணாம காப்பாற்றுவதில் சனி பகவான் மாதிரி உங்களுக்கு ஒரு துணை எதுவும் இல்லை.
நீங்க திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரரை மறந்துடாதீங்க. அந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்துல வாரம் ஒரு முறையோ மாதம் இருமுறையோ சென்று அவங்க கிடைக்கிற நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் பண்ணுங்க. அது மட்டும் கிடையாது, இருக்கு சிலருக்கு புது வீடு மனை அமையும், மனையிலிருந்து வந்த பிரச்சனைகள் குறையும், வாங்கிய கடனை அடைப்பதற்கான வழிமுறைகள் கிடைக்கும், பொன் பொருள் அடகு வைக்கின்ற ஒரு சூழ்நிலை வரும். ஒரு நல்ல விஷயத்துக்காக சுபகாரியங்கள் கிட்டும். ஒரு பெரிய படித்த பொருளாதாரத்துல முன்னேற்றம் உள்ள ஒரு மனிதனுடைய தொடர்பு கிடைக்கும். ஆக யாரையும் பகைத்து கொள்ளாத ஒரு காலம். நீங்க யாருக்கு உதவி செய்தீர்களோ, நீங்க யாருக்கெல்லாம் நன்மையாக இருக்க வேண்டும் நலம் பொருட்டு போராடுறீர்களோ அவர்களே உங்களுக்கு எதிரி. அதனாலதான் நான் சொன்னேன், மகர ராசிக்காரங்க எப்பவும் தான் உண்டு தன் வேலை உண்டு இருப்பது சிறப்பு. அது மட்டும் கிடையாதுங்க, சூரியன் அனுகூலமாக இருக்கின்ற ஒரு அற்புதமான காட்டம். செவ்வாய் இதுவரை புரிந்து கொள்கின்ற காரணத்தை நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். செவ்வாயும் குருவும் மகர ராசிக்கு எப்பவும் துணை இருப்பது இல்லை. ஆனாலும் கதவை மூடினாலும் ஜன்னல் வழியாக காத்து வர்ற மாதிரி களத்திரகாரகர் சுக்கிரன் எப்பவும் துணை இருக்கின்றார். நல்ல அன்பு, நீங்க மனைவிட்டு அன்பு காட்டினாலோ மனைவி கணவன்ட்டு அன்பு காட்டினாலோ அதை புரிந்து கொள்ளாதவர்கள் நீங்கள் புரிந்து கொண்டீர்கள். எந்த சட்ட சிக்கல் வந்தாலும் அதிலிருந்து விடுபடுவதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை உங்களுக்கு அமைத்து தருவார். உங்களுடைய அந்தரங்க விஷயங்களையும் எக்காரணம் கொண்டு உங்க மனதில் இருக்கக்கூடிய ரகசியங்களை மனிதர்களிடம் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். ஆண்டவன் மட்டுமே உங்களுக்கு துணை. தெய்வ நம்பிக்கை இல்லையா கவலைப்படாதீங்க. தெய்வ நம்பிக்கை இல்லை என்றால் சித்தர் வழிபாடு செய்யுங்க. அதுவும் இல்லை என்றால் மன அமைதி பெறுங்கள். என்னை பொறுத்தவரை ஒரு ஏதோ ஒன்று இழந்து ஒன்றை பெறுவீர்கள். இதுதான் இந்த செவ்வாய் உங்களுக்கு தருகின்றார். குறிப்பா சொல்லப்போனால் பிதுர்காரனாகிய சூரியன் ஆதரவாக இருக்கிறதுனால ஜென்ம சனியுடைய தோஷம் விலகிடுச்சு. இது ஒண்ணுதானையா. இந்த சனி என்னை பொறுத்த வரைக்கும், இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி மட்டும் இல்லை, பாத சனியும் கொஞ்சம் கொஞ்சமா பலம் இழந்து போச்சு. காரணம் என்னன்னா, அந்த பிதுர்காரகனாகிய சூரியன் பூர்வ ஜென்ம புண்ணியம் உங்களை காப்பாற்றி நிற்கின்றது. ஏதோ ஒரு விதத்துல நன்மை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்றுதான். 1000 கடவுள்களை நீங்கள் வணங்கினாலும் எந்த காரணத்தை கொண்டு இந்த வேலவனை மறந்து விடாதீர்கள். இதுவரை வேலவனை முருகனை வழிபட மறந்தாலோ முருகனை அருளை பெற மறந்தாலோ ஒரு அருமையான சந்தர்ப்பம் வைகாசி விசாகம். வைகாசி விசாகம் சூரியன் முருகனை வழிபட்ட நாள். நான் சொன்னேன் அல்லவா, ஜென்மசனியாக இருந்தாலும் சரி பாதசனியாக இருந்தாலும் சரி, பிதுர்காரகனாகிய சூரியன் ஆதரவாக இருப்பதனால பாதிப்பு இல்லை. உங்களை வந்து கீழே விடுவதற்கும் நீங்க கீழே விடுவதை பார்த்து கைகொட்டி சிரிப்பதற்கும் 1000 பேர் இருக்கின்றார்கள். உறவும் உதாசீனப்படுத்தினாலும் தன்னம்பிக்கை தைரியம் உங்களை காப்பாற்றும். சூரியனும் முருகனும் உங்களுக்கு இந்த வருஷம் இந்த பாதசனி முடிகிற வரைக்கும் நீங்க இந்த 2 பேரையும் விடாதீங்க. காலையில் கதிரவனை வழிபடுவதும் முருகனை வழிபடுவதற்கும் சரியான நேரம். 1000 ஆண்டுகள் முருகனை வழிபட்ட பலனை இந்த வைகாசி விசாகத்துல முருகனை வழிபடணும். காலையிலிருந்து மாலை வரை காலையில கொஞ்சம் பால் எடுத்துட்டு போய் அருகிலுடைய முருகனுடைய ஆலயத்திற்கு அபிஷேகம் பண்ணுங்க.
குறிப்பா சொல்ல போனா என்னுடைய அனுபவத்துல சொல்ற, காலையிலிருந்து மாலை வரை பால் மட்டும் அருந்தி முருகனுடைய நாமத்தை சொல்லுங்கள். முருகா என்றோ, கந்தா என்றோ, கடம்பா என்றோ, வேலா என்றோ, கதிர்வேலா என்றோ முருகன் நாமத்தை சொல்லி முருகனை வழிபாடு செய்வீர்களானால் இந்த விசாகம், வைகாசி விசாகம் மகர ராசிக்கு ஒரு பொற்காலம் என்றே சொல்வேன். கவலையே படாதீங்க. மதிர்மேல் பூனையாக குழம்பியவங்க வாழ்க்கையில தெளிவான ஒரு தன்னம்பிக்கையை செவ்வாய் அமைத்து தருவார். இதுவரை பிறரை நீங்கள் புரிந்து கொள்ளாமல் இருந்த ஒரு ரகசியம் இதுதான். ஏன்னா நீங்க பாம்புக்கு பால் பார்த்துட்டு கொத்துதேன்னா தேளு ஒரு ரகசியம் மட்டும் நான் சொல்றேன். மகர ராசிக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு குளத்தின் அருகே இருக்கின்றார். ஒரு தேள் தவறி தண்ணியில விழுந்துருது. அதை எடுத்து கரையில விடுறது கொட்டுது. திரும்ப கையை உதறாரு, அதை குளத்துல விழுது. அதை எடுத்து திரும்ப விடுறாரு, கொட்டு. இதை தொடர்ந்து செய்வதை அருகில் உள்ளவர் பார்த்து, எப்பா பார்த்தா ஒரு சாமியார் மாதிரி இருக்க, விஷயம் தெரிஞ்ச ஆளா இருக்க, ஏனையா தேளு கொட்டுன்னு தெரியாதா? அதை திரும்ப திரும்ப செய்யறங்கும் போது ராமகிருஷ்ணர் சிரித்து கொண்டே சொல்கின்றார், தேளின் இயல்பு அது, உதவி செய்வதனுடைய இயல்பு. சிரிப்பதா அழுவதா, அதுதான் மகர ராசி. நீங்கள் யாருக்கெல்லாம் உதவி செய்தாலும் அவர்களே உங்களுக்கு சத்துருவாக மாறுவார்கள். கவனமாக இருப்பீர்களானால் இந்த செவ்வாய் உங்கள் வாழ்வுக்கு தொடர்ந்து துணை செய்வார். குறுகிய கால பயிற்சி தான். அது இன்று முதல் தொடங்குங்கள். மகர ராசியை பொறுத்தவரை ஒரு நற்காலம் பொற்காலமே இந்த sevvai Peayarchi.